மாயன் கீரை, மாயன் மரக்கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்க பாருங்க, உயிர் வேலியாக வச்சுருக்கோம். இது நான் ஆரோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கீரையை வந்து அங்கே நிறைய பேர் வந்து உணவில் சேர்த்துக்கிறாங்க. இந்த கீரை என்னன்னா நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்குது. நம்ம அடிக்கடி வந்து காய்ச்சல் வரவங்களுக்கு இதை வந்து கஷாயம் மாதிரி வச்சு கொடுக்கலாம், இல்லை கீரையாகவே கடைஞ்சி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. நாங்களும் தொடர்ச்சியாக பயன்படுத்தியிருக்கோம், ரொம்ப நல்லாவே இருக்குது. குறிப்பாக அடிக்கடி காய்ச்சல் வர குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இது வந்து நம்ம கஷாயம் மாதிரி வச்சு கொடுக்குறோம். ஆனால் இதில் என்னென்னா, இது சமையல் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். இதில் பால் வர்றதுனால இதில் வந்து நேரடியாக பச்சையாக சாப்பிட முடியாது. இதில் வந்து ஒரு டாக்ஸிக் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதனால் இது நல்லா வந்து இந்த கீரையை பறித்து நம்ம கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணி வச்சு அலசிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வேக வைக்கிறாங்க. இதை அரையும் குறையுமா வணக்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா அதில் கூடிய நஞ்சு வந்து நமக்கு இதாகிடும். அப்போ நல்லா வெந்துச்சுன்னா தான் இதோட பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதை கீரையாகவும் கடைஞ்சி சாப்பிட்லாம், மூலிகை கஷாயமாகவும் மிளகு சீரகம் போட்டு நம்ம கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். இது நல்ல பயன் தரக்கூடிய ஒரு இது. உயிர் வேலியாக வச்சு இன்னொரு விஷயம் அலுமினிய பாத்திரத்தில் சமைக்கக்கூடாது, அது ரொம்ப கவனமாக வச்சுக்கங்க. இதோட கட்டிங்ஸ் தேவைப்பட்டுன்னா சொல்லுங்கள், நம்மகிட்ட நிறையா இருக்குது. நீங்கள் உயிர் வேலிக்கு வச்சுக்கலாம், வீட்டு தோட்டத்துக்கும் பயன்படுத்திக்கலாம்.